கிரிஜா பாட்டி. ரகு ரயிலை ஏறி தன் சீட்டில் உட்கார்ந்து கொண்டான். மணி இரவு எட்டு நாற்பது. ரயில் மும்பையிலிருந்து சென்னை செல்கிறது. மறுநாள் இரவு எட்டு மணிக்கு தான் போய் சேரும். ரகு ஸ்டேஷனுக்கு வரும்போதே பேக் செய்து கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு லேப்டாப்பில் சிறிது நேரம் எதையோ பார்த்துவிட்டு உறங்கிவிட்டான். மறுநாள் முழுவதும் பாட்டியை நினைத்து கொண்டே காலத்தை கழித்தான். எதிரே இருந்த ஒரு ஆன்ட்டி தன் மூன்று வயது பேரனை கொஞ்சி கொண்டிருந்தாள். கிரிஜா பாட்டியும் ரகுவை அப்படிதான் கொஞ்சினாள். ரகு சிறு வயது முதல் அதிகமாக பாட்டியிடம்தான் இருப்பான். கிரிஜா பாட்டி ரகுவின் தந்தையின் அம்மா. ரகுவின் தந்தை கிரிஜா பாட்டியின் ஒரே மகன். ரகுவிற்கு பத்து வயது இருக்கும் போதே அவனின் பெற்றோர்கள் பிரிந்து விட்டனர். அதற்கு பிறகு ரகு தாத்தா பாட்டியிடமே இருந்தான். விவாகரத்துக்கு பிறகு அவன் பெற்றோர்கள் இருவரும் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டனர். இருவரும் ரகுவை பார்க்க எப்போதாவது தான் வருவார்கள். எனவே ரகுவிற்கும் அவர்கள் இருவரையும் பிடிக்காமல் போய்விட்டது. தாத்தாவும் ஏழு வருடத்துக்கு முன்னால் இறந்துவிட்டார். ரகுவிற்கு இப்போது வயது இருபத்தெட்டு ஆகிறது. அவனுக்கு எல்லாமே கிரிஜா பாட்டி தான். கிரிஜா பாட்டி சொல்லாமல் எங்கேயோ போய்விட்டாள். அவளை தேடினான். ரகு மும்பைக்கு வந்தான். கிரிஜாவின் உறவுக்காரர்கள் நிறைய பேர் மும்பையில் இருக்கிறார்கள். எல்லாரிடமும் போய் கேட்டான். எங்கே இல்லை கிரிஜா பாட்டி, எந்தவித தகவலும் இல்லை. இருபது நாள் ஆகிவிட்டது. இரவு ஒன்பது மணிக்கு ரயில் சென்னை வந்து சேர்ந்தது. ஒரு ஓலோவை பிடித்து வீட்டிற்கு சென்றான். குளித்து விட்டு அப்படியே தூங்கிவிட்டான். ரகு, ரகு, கதவை திறடா, பாட்டி வந்திருக்கேன்டா. ரகு ஓடி போய் கதவை திறந்தான். என்ன பாட்டி இப்படி பண்ணிட்ட, எனக்கு யார் இருக்கா? சரிடா விடு, இனிமேல் போக மாட்டேன். சாப்பிட்டாயா இல்லையா? இல்லை பாட்டி. சரி இரு வரேன். என்னடா இது, ஒன்றுமே இல்லை. பாட்டி இரு, நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன். அழைப்பு மணி அடித்தது. பாட்டி ஜாமான் வந்திருக்கு, வாங்கிக்கோ. ரொம்ப நாள் ஆயிட்டு, பூரி உருளைக்கிழங்கு பண்ணு இப்போ. சரிடா, வெயிட் பண்ணுறா. அரை மணி நேரத்துக்கு பிறகு ரகு வாடா, வா வா, பூரி மசாலா ரெடிடா. வரேன் பாட்டி. ஆஹா பாட்டி, போடு போடு இன்னொரு பூரி. பாட்டி மசாலா கொஞ்சம் போடு என்று ஜோராக கத்திய ரகு திடீரென தூக்கம் கலைந்து எழுந்தான். உடம்பு முழுவதும் வியர்த்து கொட்டியது. எழுந்து பாட்டி பாட்டி என கூக்குரலிட்டு கொண்டே தேடினான். பாட்டி இல்லை. அப்போதுதான் புரிந்தது கனவென்று. கடிகாரத்தை பார்த்தான். விடிய காலை மூன்று மணி. மனதிற்குள் ஒரு ஆறுதல். விடிய கால கனவு பலிக்கும் என்று மறுபடியும் சென்று படுத்து விட்டான். காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு துணிகளை எல்லாம் துவைத்துவிட்டு குளிக்க போக போனான். அப்போது எதிர் வீட்டு ஜானு பாட்டி கத்திக்கொண்டே கதவை தட்டினாள். கதவை திறந்தான் ரகு.
ஏண்டா அம்பி, கிரிஜா கிடைச்சாளா? இல்லை பாட்டி. கவலைப்படாதடா குழந்தை, அவ வந்துடுவா. வராம எங்கே போக போறா? வந்த அவளை நான் நல்லா கேள்வி கேட்பேன்டா அம்பி. சரி போய் குளிச்சுட்டு வா, பத்து நிமிஷத்தில் சூடா பொங்கல் கோர்ஸ் கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள் ஜானு பாட்டி. பிறகு பொங்கலை கொண்டு வந்து கொடுத்தாள். பொங்கலை சாப்பிட்டுவிட்டு ரகு லாகிங் பண்ணி ஆஃபீஸ் வேலையை தொடங்கினான். பாட்டி என்னைக்கு காணாமல் போனாலோ அன்னையிலேருந்து ரகு வீட்டில் இருந்தபடியே வேலை செய்கிறான். எப்படியும் பாட்டி திரும்பி வந்துடுவாள் என்ற எண்ணத்திலே வீட்டிலே இருக்கிறான். மணி ரெண்டு மணி. செல்போன் அடித்தது. யாரன்னு பார்த்தான். ஸ்ருதி லைனில் இருந்தா. ரகு கோபத்தோடு செல்போனை எடுத்து, என்ன சொல்லு? நான் ஃபார்மாலிட்டியெல்லாம் முடித்து பண்ணிட்டேன். நாளைக்கு சரியா காத்தால பதினோரு மணிக்கு கோர்ட்டுக்கு வந்துடு சைன் பண்ண. சரி வரேன், ஃபோனை வையி. ஏண்டா இப்படி எப்போ பாரு கத்துற, கடுகு வெடிக்கிற மாதிரி வெடிச்சுட்டே இருக்கிற? சரி பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடு. பாட்டி தான் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. பாட்டி இல்லை வீட்டில், சொல்லாமல் எங்கேயோ போயிட்டா. ஓஹோ, பாட்டியும் போயிட்டாளா? அவளையும் துரத்திட்டியா? ஏ ஃபோனை வைடி, எல்லாம் உன்னால ஆச்சு. அன்னைக்கு உன்னால தான் நான் பாட்டியை தாறுமாறாக பேசிட்டேன். எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன சொல்கிறியா? வைடி பேசாமா. ஹலோ மிஸ்டர் ரகு, எனக்கு தேவையே இல்லை உங்கள் புராணம். நாளைக்கு வந்து கையெழுத்து மட்டும் போட்டுட்டு போயிடு, குட் பை என்று சொல்லிவிட்டு ஸ்ருதி கட் செய்து விட்டாள். ஸ்ருதிக்கும் ரகுவிற்கும் திருமணமாகி மூன்று மாதங்கள் கூட ஆகவில்லை. ஸ்ருதி பணக்கார வீட்டு பெண். அவளும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறாள். மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வர சம்பளம் வரும். ஆனால் அவள் தன் சம்பளத்தை தானே செலவு செய்துவிட்டு பற்றாக்குறைக்கு ரகுவிடமும் பணம் கேட்டுக்கொண்டே இருப்பாள். ரகு இது விஷயமாக பல முறை அவளுக்கு எடுத்து கூறினான். வீட்டு செலவுக்கு நீ ஒரு பதினஞ்சு போடு, நான் மீதியை போடுறேன். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை சேர்த்து வைக்கலாம், அப்பதான் வருங்காலத்தில் கஷ்டம் இருக்காது என்று. ஆனால் ஸ்ருதி அவன் கூறுவதை எடுத்துக்கொள்ளாமல் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தாள். ரகு பாட்டியிடம் அவளுக்கு புரிய வைக்க சொன்னான். ஆனால் பாட்டியோ எப்போதும் ஸ்ருதிக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாள். குழந்தடா அவ, தானே புரிஞ்சுப்பா, எப்ப பாரு ஏண்ட குழந்தைய கரிச்சு கொட்டுற என்று. பாட்டிக்கு அவள் செய்வதெல்லாம் சரியில்லை என்று தெரி தெரிந்தும் அவளுக்கு பரிந்து பேசுவாள். பாட்டிக்கு பயம், ஏற்கனவே மகனும் மருமகனும் சேர்ந்து வாழலை, நாமும் சேர்ந்து ஏதாவது சொல்ல போய் ஸ்ருதி விட்டுட்டு போய்விடுவாளோ என்று. ஆனால் இது தெரியாமல் ரகு பாட்டியை அடிக்கடி திட்டிக் கொண்டே இருந்தான். ஸ்ருதிக்கும் பாட்டியை மிகவும் பிடிக்கும். அன்று ஒரு நாள் இரவு ஸ்ருதி ரகுவிடம், ரகு நாளைக்கு டீம் மெம்பர்ஸ் கூட கூர்க்கு போகிறேன், நாலு நாள் ட்ரிப்.
சரி போய்க்கோ, பணம் வேணும். ஏன் உன்கிட்ட இல்லையா? இருக்கு, ஆனால் அது போதுமானதாக இருக்காது. சரி நீ நாளைக்கு கிளம்பு, அப்புறமா போடுறேன் என்று கூறிவிட்டு வெளியே கிளம்பி விட்டான். மறுநாள் காலை ஐந்து மணிக்கு ஸ்ருதி கிளம்பி விட்டாள். மதிய வரை பொறுத்திருந்து பணம் வராத காரணத்தினால் ரகுவிற்கு ஃபோன் செய்து, என்னடா இன்னும் நீ அனுப்பலை, வேலை பளு, இரு இப்போ பண்ணுறேன் என்று சொல்லி காலை கட் பண்ணிவிட்டு அவள் அக்கௌண்டிற்கு ஐம்பதாயிரம் அனுப்பினான். அதன் பிறகு ஸ்ருதியிடமிருந்து ஒரு பதிலும் இல்லை, ஃபோனும் செய்யவில்லை. நான்கு நாள் கழித்து ஸ்ருதி வீட்டுக்கு வந்தாள். அவனிடம் முகம் கொடுத்து பேசவே இல்லை. பாட்டியிடம் மட்டும் எல்லா கதையும் பேசினான். அவன் கேட்டான், நானும் நாய் மாதிரி கத்தி கத்தி கேட்குறேன், ஒரு பதில் கூட இல்லை, என்னாச்சு? எனக்கு ஒன்றுமே ஆகலையே. உன்கிட்ட எல்லாம் யார் பேசுவா? எல்லார் ஹஸ்பண்டும் லட்ச லட்சமாக கொடுக்குறாங்க. நீ ஆஃப்டர் ஒரு ஐம்பதாயிரம் அனுப்புறதுக்கு நூறு தடவை யோசிக்கிற. எல்லாம் என் தலையெழுத்து. உன்னை மாதிரி ஒரு பிசுனாரிய கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையே சரியில்லாமல் ஆயிட்டு. ஓ, உனக்கு ஐம்பதாயிரம் பிச்சை காசா? ஆமாம், நீயே ஒரு பிச்சைக்காரன். இப்படியே வாக்குவாதம் முற்றி போய் கடைசியில் அவள் துணிமணிகளை பேக் செய்து கிளம்பிவிட்டாள். அவன், போடி போ, இனிமே கால் எடுத்து வைக்காத அந்த வீட்டில். ஐயோ, கோடி கோடியா பணம் இருக்கிற மாதிரி பேசுகிற, நான் எதுக்கு வருவேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். பாட்டி தடுத்தாள். ஆனாலும் அவள் கேட்கவில்லை. அவள் கிளம்பிய பிறகு பாட்டி, ஏண்டா கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டியா? நான் தான் சொன்னேனே, நாளாக நாளாக புரிஞ்சுப்பான்னு அவசரப்பட்டியே. பாட்டி, எல்லாம் உன்னால தான். பெரிய மனுஷியா இருந்து கூட அவள் பண்ணுற தப்புக்கு சேர்ந்து ஜால்ரா போட்டா இப்போ கூட உனக்கு அவள் பண்ண தப்பு கண்ணுக்கு படல. என்ன குற்றம் சொல்கிற? நான் ரொம்ப கடுப்பில் இருக்கேன், போ, நீயும் போய் இங்கிருந்து எங்கேயாவது போ, என் கண்ணு முன்னால் நிற்காத என்று வாய்க்கு வந்தபடி கண்டபடி பேசிவிட்டு வெளியே போய்விட்டான். ஒரு மணி நேரம் கழித்து திரும்பி வந்தான். வீடு பூட்டி இருந்தது. பக்கத்தில் இருந்த பெட்டிக்கடைக்காரன் ஓடி வந்து, தம்பி, பாட்டி எங்கேயோ கோயிலுக்கு போயிருக்காங்க, சோறு பண்ணி வச்சிருக்காங்க, உங்களை சாப்பிட சொன்னாங்க என்று கூறி சாவியை கொடுத்தான். ரகு கதவை திறந்து சாப்பிட்டான். ஆனால் அவன் மனசு நிலை கொள்ளாமல் இருந்தது. இதுவரை அவன் பாட்டி அவ்வாறு கத்தியதில்லை. மணி பத்தாகிவிட்டது. பாட்டி வரவில்லை. பதறி அடித்துக்கொண்டு ஸ்கூட்டரில் தெரு தெருவாக அலசினான். பாட்டி கிடைக்கவில்லை. அன்றிலிருந்து இன்று வரை தேடிக்கொண்டே இருக்கிறான் ரகு. பாட்டி எங்கே இருக்கிறாள், எப்படி இருக்கிறாள், திரும்பி வருவாளா இல்லையா, அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று நிச்சயம், சில நேரங்களில் நாம் சொல்கின்ற சில கடினமான வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை மிகவும் காயப்பட செய்கிறது. இதைதான் திருவள்ளுவர் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாத நாவினால் சுட்டவடு என்று கூறியிருக்கிறார். முடிந்தவரை யார் மனதையும் புண்படாமல் பேச முயற்சிப்போம்.